பையு குட்டியும் தூங்கிட்டேன், உங்கள் அக்காவும் தூங்கிருச்சு. செந்தில்குமார் பிரதர் சொல்கிறாங்க, சித்தி நல்லா இருக்கேன் சித்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க, சித்தப்பா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க நம்ம செந்தில்குமார் பிரதர். பாஸ்கர் பிரதர் சொல்கிறாங்க, நான் தூங்கலை அப்படிங்கிறாங்க நம்ம பாஸ்கர் பிரதர். பாக்கியம் கிரியேஷன் சித்தி, இங்கே அனைவரும் நலம், அங்கே அனைவரும் நலமா, நலம் நலமறிய ஆவல் அப்படிங்கிறாங்க நம்ம பாக்கியம் கிரியேஷன் சித்தி. பழனி தம்பி லைவ் போட போயிட்டாங்களோ? ராஜேஸ்வரி சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? பாஸ்கர் பிரதர் சொல்கிறாங்க, லைக் பண்ணவங்க கமெண்ட் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டன் சொல்கிறாங்க. ஆமாம் பிரதர், நானும் அதைத்தான் சொன்னேன். பாஸ்கர் பிரதருடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க பிரதருடைய சேனலுக்கு. இப்போ லைவ் போட்டு முடித்தேன், மீண்டும் இப்போ போடுகிறேன். ஓகே பிரதர், இங்கே பழனி பிரதர் வேற போடுறேன் வாங்கக்கான்னு சொல்லிட்டு போனாங்க. 3 பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 3 பேர் ஒரு பாய் சொல்லுங்க. லைவை முடிச்சுட்டு பழனி பிரதருடைய லைவுக்கு போவோம். அப்புறம் பாக்கியம் சித்தியோடைய லைவுக்கு போகணும். 3 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பாய் சொல்லுங்க. 5 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பாக்கியம் கிரியேஷன் சித்தி பாய் சத்தியவாணின்னு சொல்கிறாங்க. பாய் சித்தி, பாய் சித்தி. இந்த நானும் வரேன் சித்தி. சத்தியவாணி sathiya creations சேனலுக்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Rajeswari sister bye bye sister, மிக்க நன்றி. Senthilkumar brother bye. Bhaskar brother bye. அனைவருக்கும் பாய் பாய். வாங்க, சிரிக்கிறாங்க ராஜேஸ்வரி சிஸ்டர். மேடம் நன்றி அப்படிங்கிறாங்க நம்ம Rajeswari sister. Okay sister, okay. எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்க. பாய், சி யூ சொல்லுங்க. ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ராஜேஸ்வரி சிஸ்டர், பழனி தம்பி லைவுக்கு வாங்க. ஒரு 5 மினிட்ஸாவது வாங்க. அந்த தம்பி கோவம், அப்புறம் கோவம் வந்துடும் உங்களுக்கு ரொம்ப. ஒரு 5 நிமிஷமாவது வாங்க. பழனி தம்பி போடுறாங்க பாருங்க லைவு. செந்தில்குமார் பிரதர் ஓகே அக்கா குட் நைட் சொல்கிறாங்க. Okay okay, good night, good night, தூங்குங்க. Bye Bhaskar brother bye. Okay, லைவுக்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. Good night.